தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ பர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் என்னோட ஆசிரியர் வந்து நீ எந்த அவமானப்படுத்திட்டு போயிருக்கிறேன் அதனால ஒன்னு நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்ல சொல்வதை காட்டிலும் இது கண்டிக்கக்கூடியதாக கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்ற ராஷ்ட்ரிய இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி ஆளுங்களா அதை எடுத்து நீங்கள் வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் கண் பார்வை இல்லை என்று சொல்லலாம் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி கேட்டார்ன்றதே எனக்கு அவ்வளோ ஒரு வெறுமையாக இருக்கின்றது அதனால்தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன் நான் நம்முடைய உயர் அதிகாரிகள் மூலமாக குறிப்பாக நம்முடைய இயக்குநர் தலைமையில் ஒரு போடுறது மூலமாக இமிடியேட்டாக அதுக்கு காரணமானவர் யார் என்பது எழுத்துப்பூர்வமாக நடந்தது என்ன என்பதை முழுமையாக நாங்கள் தெரிந்து கொண்டு வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸ்ல காரணகர்த்தாவாக இருப்பது யாராக இருந்தாலும் எந்த தயவு தாட்சியும் இல்லாமல் அவர்கள் மீது முழுமையான நடவடிக்கை துறை ரீதியாக நடக்க போகிறது ஆனால் இன்றைக்கு எந்த இடத்துல எங்களுடைய பிள்ளைகளுக்கு தவறான கருத்துக்கள் பதியப்பட்டிருக்கின்றதோ அதே இடத்தில் நாங்கள் முற்போக்கு தலைமை ஆசிரியராக முப்பது ஆண்டு காலம் பணியாற்றியவரை நம்முடைய பிள்ளைகளுக்கு எது தேவை என்பதை எடுத்து சொல்லுகின்ற விதமாக இன்றைக்கு கல்வி மட்டுமே சமத்துவ மலர் மிகப்பெரிய ஆயுதம் என்கின்ற அந்த கருத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம் இது ஒரு புறம் தவறுக்கு யாரு காரணமாக இருந்தாலும் சரி ஏற்கனவே தெரியும் கடந்த காலங்களிலே நடந்த பிரச்சனைகள் குறிப்பாக இந்த ஒரு சில பத்திரிக்கைகளை வாங்குகிறார்கள் என்கின்ற பிரச்சனை வந்தபோது உடனடியாக அதற்கான துறை ரீதியாக அவங்க ஆக்ஷன் எடுத்தோம் இந்த சிஓ யார் காரணமும் இமீடியட்டாக அதுக்கு ஆக்ஷன் எடுத்தோம் தவறு என்பது அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்க தெரியாமல் செய்கிறாங்க கிடையாது அதுக்கான இம்பேக்ட் சமுதாயத்திலையும் பிள்ளைகள் மேலேயும் உள்ளதும்போது அதுக்கு காரணக்கத்தா யாராக இருந்தாலும் சரி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நிகழ்வும் அது போன்ற நிகழ்வு தான் நீங்கள் சொன்னது போல சங்கர் சொன்னது போல் வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸில் அந்த உரிய நடவடிக்கை கண்டிப்பாக அவர்கள் மீது நீங்க சொல்ற மாதிரி எடுத்தோம் இல்லாம யார் தவறு செய்திருக்கார்கள் அடிப்படை காரணம் இந்த நிகழ்வுக்கு யார் அதுக்கு பொறுப்பாக இருந்தாலும் உணர்ந்து உடனடியாக அவர்கள் மீது உரிய தண்டனை கண்டிப்பாக வழங்க அதான் இப்ப நீங்க சொல்ற மாதிரிதான் தீவிரம் விசாரிக்கும் போதுதான் யார் காரணம் புதிதாக கொண்டு உருவாக்கப்பட்ட எஸ் எம் சி மூலமாக காரணமாக இல்ல இங்க இருக்கின்ற தலைமையாசி மூலமாக காரணமாக

பல வரலாறுகளை பெற்றிருக்கின்ற ஒரு பள்ளி கூட நானே பல நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன் நீங்களே வந்திருக்கிறீங்க எல்லாருமே அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்ல சொல்வதை காட்டிலும் இது கண்டிக்கக்கூடியதாக ஒரு கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றேன் இது தவறு யார் செய்தாலும் சரி அதுக்கு உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் ஏற்கனவே பல நேரங்கள் நம்ம சர்க்குலர் கொடுத்ததாலும் சரி ஒவ்வொரு மாதமும் நடக்கிற சிஓஸ் மீட்டிங்லையும் வலியுறுத்தி ஒரு சர்க்குலரை நீங்கள் இஷ்யூ பண்ணும்போதாக இருந்தாலும் சரி ஓவரலாக நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போதாக இருந்தாலும் சரி இப்படியெல்லாம் இதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு தான் கொடுக்க நம்ம இவ்வளோவும் சொல்லியிருக்கோம் நாங்கள் அதே மீறி இது மாதிரியாக நடக்கும் பொழுது நீங்கள் சொன்னது மாதிரி இது எங்களுடைய உயரதிகாரிய கவனத்துக்கு கொண்டு சென்று செய்தார்களா இல்லாது அவர்களாகவே தங்களாகவே இந்த முடிவை எடுத்து செய்தார்களா என்ற உரிய விசாரணை மேற்கொண்டு அதற்கு காரணமாக இருக்கின்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை அதான் நானும் நம்முடைய ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் சங்கர் சார் அதனால் தான் இன்னைக்கு குறிப்பாங்க கூட்டிட்டு வந்ததுக்கு காரணம் ஒரு ஆசிரியர் இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி ஆளுங்களை தயவசத்தை வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் கண்பார்வை இல்லை என்று சொன்னாலும் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி கேட்டார்ங்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கின்றது அதனால தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன் நான் இது நீங்கள் சொன்னதும் போல அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாமே நான் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் நான் பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் கொடுக்காது அவருடைய விஷயம் அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர் ஏன்னா ஏன் பிரமிசர் ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்கிறீங்க என்னோட ஆசிரியர் அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற அதனால உடனே நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை அடுத்த திட்டமா தெரிவித்துக் கொடுக்கிறேன் இல்லை வேணாம் அது நிர்வாக ரீதியாக ஆசை வந்து பேட்டி கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு பட் எதுவா இருந்தாலும் நான் அவருடன் அமர்ந்து பேசும்போது கூட நானும் அவரோட நான் சிலது நீங்க துணிஞ்சு பண்ணுங்க நாங்க நிற்கிறோம் ஏன்னு சொன்னோம் மறப்போம் மன்னிப்போம் இருப்போங்க ஏன் அப்படின்னு சொன்னாங்க பட் அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் எங்க சங்கர் சார் அவன் வந்து பேசுனதை என்னால கண்டிப்பா சும்மா விட முடியாது என்பது நான் தெரிவிச்சேன் கண்டிப்பாக அந்த எவிடன்ஸ் நமக்கு எவிடன்ஸே இருக்கு அதுல வீடியோவே இருக்கு அந்த வீடியோக்கு தகுந்தாற்போல் அவர நீங்க சொல்ற மாதிரி யான ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை அவர் மேல் எடுக்கப்படும் அப்படினு நான் சொல்றேன். சம்பந்தப்பட்ட பள்ளியளோட வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு நான் சொல்றேன். இல்லை உங்களுக்கு முன்னாடி வச்சு வெச்சு இன் பண்றது ஒரு நிர்வாகத்துக்கு கிடையாது. இதுக்கு ஏற்கனவே நம்முடைய அலுவலர் பெருமக்க தரமேல இயக்குநர் தலைமையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வி사ர்னை நான் இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான். ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து காலம்லாம் தாழ்த்த மாட்டேறாங்க நான் உங்களுக்கு சொன்னது மூணு நாள் நான் சொல்லியிருக்கேன் அந்த மூணு நாளில் உரிய நடவடிக்கை யாராக இருந்தாலும் எடுக்கணும் இல்லை நீங்க வந்து இந்த போட்டோ வச்சு நீங்க கேட்குறீங்க அது எல்லா அமைச்சரையும் பாக்குறாரு எனக்கு விசிட்டர்ஸ் பார்த்தீங்க ஒரு நாளைக்கு நூறு பேர் பாக்குறாங்க ஆள் வந்து போட்டோ எடுத்துட்டு போறாங்க எதுக்காக வராங்க எதுக்காக போறாங்களான்னு நமக்கு தெரியாது பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அதுக்காக அவர் வந்து போட்டோ எடுத்துட்டாங்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறதுலாம் அது வந்து மிக மிக ஒரு தவறான செய்தி திராவிட மாடல் அரசு நடத்திட்டு இருக்கோம் எந்த விதத்துலயுமே கொள்கையில காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் அது உங்களுக்கே நன்றாக தெரியும் ஒன்றிய அரசு கொடுக்குற பணத்திலேருந்தே நான் சொல்கிறேன் நான் அவன் சொல்றேன் என்னிபோ கூட எங்களுக்கு கொள்கை ரீதியாக நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை வாங்கின அவசியம் கிடையாதுங்கிற மாதிரி தான் எங்களுடைய முதலமைச்சர் எங்களை வளர்த்திருக்கிறோம் அதனால நீங்க தயவுசு அதை இதை நீங்க முடிச்சு போடுறது இந்த மாதிரியான நபர்கள் ஒரு இன்டென்ஷனோட தான் செயல்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியாது அதாவது நாங்கள் எல்லா அமைச்சர்லையும் சந்திக்கிறோம் அப்படின்னு ஒரு இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துறது பேசக்கூடிய பேசக்கூடியவர்கள் அதான் நான் சொன்னேன் பேசக்கூடியவர்கள் யாராச்சும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் நீ கொண்டு வரீங்க நல்ல எண்ணத்தில் கொண்டு வரீங்கன்னு ஆசிரியர் ஆசைப்படுறது தவறு கிடையாது ஆனால் வரவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு அவன் எந்த மாதிரியான சமூகத்திலேருந்து வரீங்க அவன் என்ன மாதிரியான அவனோட பேக்ரவுண்ட் இருக்கு இதுக்கு முன்னாடி அவன் என்ன மாதிரியான உரைகளான்னு நிகழ்த்திருக்கான் இருக்கான்னு தெரிஞ்சுட்டு தான் அவன் கூப்பிட்டுருக்கணும் தவறு உங்கள் மேலும் இருக்கின்றது பள்ளி நிர்வாகத்தின் மேலே இருக்கின்றது ஆனால் அதற்கு அடிப்படை காரணம் யார் இவருக்கு அந்த தைரியத்தை அந்த அனுமதியை கொடுத்தது யார் அந்த அனுமதியை கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுத்துக்கோட்டை முறைப்படுத்தாத நிலையில மாதிரி அந்த விழா சம்பந்தமான ரெண்டு நாளைக்கு முன்னாடி பொறுத்த வரைக்கும் என்வரன்மெண்ட் போர்டு ஜாயின் கமிஷனர் வந்து ஒரு சுட்டு அறிக்கையை விட்டுருக்காரு எல்லா கலெக்டருக்கும் கலெக்டருக்கு அறிக்கை வந்தோம் மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணால் எல்லா சிஓஸ்க்கு அது அப்படியே அவர் ஃபார்வர்ட் பண்ணுறாரு இவங்க வந்ததுக்கு அப்புறம் அது அப்படியே எல்லாத்துக்கும் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க இது வந்து யார் கரைக்க போகிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கும் எங்களை பள்ளி பிள்ளைங்களுக்கு சம்மந்தமே கிடையாது ஆனால் தேவையில்லாத இந்த விஷயம்லாம் வந்ததுக்குன்னா உடனடியாக இந்த என்வாயன்மெண்ட் ஜாயின்ட் கமிஷன் மீது உடனே சீஃப் செக்ரட்டரியை சொல்லி உடனே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணுங்க இவர் தவறுதலான காட்டக்கூடிய அந்த வழிகாட்டின் மூலமாக எங்களுடைய பள்ளி பிள்ளைங்களுக்கும் இது போன்ற தவறுதலான ஒரு சர்க்குலர் வந்து எங்கள் சிஓஸ் வழங்குகிறாங்கன்னு சொல்லி அதுக்கான ஆக்ஷன் நம்ம எடுத்துருக்கோம் நேத்து கூட நான் பத்திரிக்கைத்துறை நம்பர் கேட்கும்போது கூட நான் பதில் சொன்னதுதான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்திருப்போம் எத்தனை லட்சம் சொத்துக்களை முடக்கி இருக்கிறார் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது இருக்கின்றது எத்தனை லட்சம் வழக்குகள் அவர் மீது பாயப்பட்டிருக்கு என்று இரும்புகரம் கொண்டு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு அதை அடக்கி அடக்கி கொண்டு தான் இருக்கின்றார் பட் ஆனால் அதையும் மீறி நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு அவர் அந்த கருத்து மட்டுமா சொல்லியிருக்காரு நம்முடைய பாடத்திட்டத்தை பற்றியும் கருத்து சொல்கிறாரு நம்மளுடைய சிஸ்டத்தை பற்றியும் கருத்து சொல்கிறார் எஜுகேஷன் சிஸ்டத்தை பற்றி அவர் இதுக்கு இதுக்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து என்பது தான் நான் பார்க்கலாம் சரி எல்லாரும் இங்க வந்திருக்கேன் எல்லாருமே ஏதோ அரசு பிள்ளை படிச்சிருப்பீங்கல்ல உங்க வீட்டுல சொந்தக்காரங்களா அரசு படிச்சிருப்பாங்கல்ல எல்லாம் வீணா போயிட்டாங்களா அரசு பள்ளியை குறை சொல்வது யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய கண்டனத்தை நான் கண்டிப்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன் இது வந்து தயவுசெய்து தெரிவி திருப்பி சொல்றேன் நீங்க மாநில பாடத்திட்டத்தையும் எங்களுடைய அரசு பள்ளியோட பிள்ளைங்களை பற்றி எங்களோட பாடத்திட்டத்தை பற்றியும் சொல்வது என்பது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய மாணவச்சலும் எங்களை அவமானப்படுத்துவதுக்கு சமம் இன்னைக்கு எவ்வளோ பேர் நீங்கள் வந்து இப்போ ஐஎஸ்ஆர்ஓல இருக்கின்ற டைரக்டர்ஸ்லேயும் சரி மயில்சாமி ஐயாவாக சரி இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏன் நேற்று நான் பேசும்போது சொன்னேன் நாற்பதாவது சீஃப் ஜஸ்டிஸாக நான் இருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்ற இருக்கிறேன் என்று சொன்னால் நானும் அரசு பள்ளியில் படித்து வந்தவா சொல்லும்போது எங்களுக்கான பெருமை நீங்க என்ன பொறுத்த வரைக்கும் ஏன் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்க நண்பர்கள் வாயிலாக கேட்கிறேன் நான் எல்லா ஆசிரியர் பெருமக்களும் சரி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள் எங்கெந்த இடத்துல இன்னைக்கு உயர் பகுதி பதவியில இருக்கிறார்கள் யார் யாரும் ரிட்டையர்டான டீச்சர்ஸ் தான் தான் உங்களை பரவாயில்ல உங்களுடைய பதிவுகளை நீங்கள் கொடுங்க அப்பதான் அரசு பள்ளிங்கிறது என்ன செஞ்சிருக்கு தமிழ்நாட்டில் நாம் எப்படி முன்னேறி கொண்டிருக்கணும் என்பதை இந்த மாதிரியான கருத்துக்களை யார் வைக்கிறார்களோ துறை சார்ந்து நாங்க வச்சா கூட நீங்க அதை அரசியல் நீங்க சொல்லுறீங்க அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுடைய வேண்டுகோளாக நீங்க உங்களுடைய பதிவுகளை கொண்டு வாங்க நீங்க பதிவுகளை கொண்டு வரும்போது தான் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மக்களுக்கு பொதுமக்களுக்கும் இன்னும் நம் மீது ஒரு நம்பிக்கை வரும் இது போன்ற கருத்துக்களை வைப்பவர் யாராக இருந்தாலும் அவருக்கு பதிலடியாக இருக்கும் தெரியும் கண்டிப்பாக அழைக்கப்படும் சமத்துவம் பற்றி நிறைய விஷயங்கள்லாம் பேசணும்

பார்த்தேன் அந்த போட்டோ வச்சு அவர் கேள்வியும் கேட்டாரு நான் பதில் சொல்லிட்டேன் நான் என்ன மட்டும் இல்ல பல அமைச்சர்களே அதான் பல அமைச்சர்களை பாக்குறாரு அதுல வள்ளலார் சம்பந்தமான பாட புத்தகத்தை கொண்டு வள்ளலார் கெட்டவர் எல்லாம் கிடையாது இந்த மாதிரி வரணும்னு வரும் சொல்லிருக்காங்க அது அப்படியே நம்ம துறை ரீதியா குடுத்துருவோம் தவிர துறை எங்களுக்கு என்ன அறிவுரை சொல்வது எங்களுடைய அலுவலர்கள் எஸ்சிஆர்டியை சார்ந்திருக்கின்றவர்கள் கண்டென்ட் பேஸ் பண்ணி அதெல்லாம் கொண்டு வர முடியுமா எதுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ பர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கடவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் பைவ் த்ரீ பைவ் போர் ஒன் செவன் டபுள் ஒன்